காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெருமந்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெங்காடு ஊராட்சியில் இரும்பேடு ஆரம்பப்பள்ளியில் விழா மேடை மற்றும் பேவர் பிளாக் அமைத்தல் பணிக்கு சுமார் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை வெங்காடு ஊராட்சிமன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வெங்காடு ஊராட்சிமன்ற துணைத் தலைவர் தமிழ்செல்வி ரவிச்சந்திரன், வார்டு உறுப்பினர் எத்திராஜ் முருகன் மற்றும் முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர் கௌரி ராதாகிருஷ்ணன், தலைமையாசிரியர், துணை ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஹெச் ஆர் ராஜ்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் வாசவி பாலா கம்பெனி மூலமாக பணியினை மேற்கொள்ள நிதி ஒதுக்கப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பணி இனிதே நடைபெறுகிறது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் திருப்பெரும்புதூர் கூட்டுறவு வங்கித் தலைவர், வெங்காடு ஏரிநீர் பாசன சங்க தலைவர் மற்றும் முன்னாள் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் உலகநாதன் கலந்து கொண்டார்.